இறுதி முயற்சி.
இறுதி முயற்சி உணர்ச்சிகள் சிந்தனையை தூண்டும் உறுதியான த்ரில்லிங் அனுபவ முயற்சி. நாயகன் ரஞ்சித் செய்து வந்த ஜவுளி வியாபாரம் நஷ்டம் ஏற்பட்டதால் கஷ்டப்பட்டு வருகிறார். மகனின் மருத்துவ ஆபரேஷனுக்காக 80 லட்சம் வட்டிக்கு கடன் வாங்குகிறார். கடனை திருப்பி செலுத்த முடியாததால் வட்டி குட்டி போட்டு கோடி ரூபாய்க்கு மேல் கட்ட நேர்கிறது. கடனும் கடன்காரனும் கழுத்தை இன்கிற்று என்ன செய்வதென்று தெரியாமல் சிக்கி தவிக்கிறார் ரஞ்சித். கடன் கொடுத்தவர்களின் அட்டூழியங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதைத் தொடர்ந்து வேறு வழியின்றி ரஞ்சித் குடும்பத்துடன் தற்கொலை முயற்சி செய்கிறார். இதே சமயம் ஊரையே நடுங்க வைத்துக் கொண்டிருக்கும் சைக்கோ கொலைகாரன் ரஞ்சித் வீட்டிற்குள் யாருக்கும் தெரியாமல் பதுங்கியிருக்கிறான். இறுதியில் தற்கொலைக்கு முயன்ற ரஞ்சித் குடும்பத்தின் நிலை என்ன? வீட்டுக்குள் பதுங்கியிருக்கும் சைக்கோ கொலையாளி யார் என்பதே படத்தின் மீதி கதை. படத்தில் நாயகனாக நடித்திருக்கும் ரஞ்சித் சிறப்பாக நடித்திருக்கிறார். கடன்காரர்களுக்கிடையே சிக்கிக் கொண்டு பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாவதை கண்டு துடிக்கும் காட்சியில் கவனிக்க வைத்திருக்கிறார். கடனை திருப்பி செலுத்த முடியாமல் தவிக்கும் காட்சிகளில் சமூகத்தில் நிலவும் பல குடும்பத் தலைவர்களின் பிரதிபலிப்பாக வாழ்ந்திருக்கிறார். மனைவியாக வரும் மேகாலி மீனாட்சி அழகாக வந்து அளவான நடிப்பை கொடுத்திருக்கிறார். கணவரது சோகத்திற்கு பக்க பலமாகவும் இருக்கும் அவரது நடிப்பு நேர்த்தியாக அமைந்துள்ளது. மற்ற கதாபாத்திரத்தில் நடித்து இருப்பவர்கள் கொடுத்த வேலையை செய்து இருக்கிறார்கள். குழந்தை நட்சத்திரங்களாக வரும் மௌனிகா நிலேஷ் நடிப்பு படத்துக்கு கூடுதல் பலம். கடனாளியாக இருப்பவர்களை மையமாக வைத்து படத்தை இயக்கியிருக்கிறார் இயக்குனர் வெங்கட் ஜனா. கடனில் சிக்கிக் கொண்டு வலியாலும் அவமானத்தாலும் தவித்து வரும் பல குடும்பங்களின் பரிதாப நிலையை காட்சிப்படுத்தியதற்கு பாராட்டுகள். வாங்கிய கடனுக்கு தற்கொலை தீர்வல்ல என்பதை சொல்ல முயற்சி செய்திருக்கிறார். சுனில் வாசனின் இசையும் சூரியகாந்தியின் ஒளிப்பதிவும் கதையோடு சேர்ந்து பயணிக்கிறது. உச்சகட்ட காட்சியை பார்வையாளர்கள் யூகிக்க முடியாத அளவிற்கு உருவாக்கியிருப்பதும் இதற்காக நடிகர் விஜய் சேதுபதி குரல் கொடுத்திருப்பது பாராட்டத்தக்கது. கடந்த 1994இல் வெளியான சிந்துநதி பூ படத்தில் அறிமுகமாகி நேசம், புதுசு, மறுமலர்ச்சி, பாண்டவர் பூமி, அவதார புருஷன் தர்மா, வள்ளுவன் வாசுகி, பசுபதி ராசக்காபாளையம் என பல்வேறு படங்களில் நடித்து தனது தனித்துவமான நடிப்பால் ரசிகர்களை ஈர்த்தவர் ரஞ்சித்.